எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பாரதம் பத்து வருடத்தில் உலகத்தின் முதல் நாடாக ஆக முடியுமா? இந்த சப்ஜெக்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ யூடியூப் கமெண்ட்ஸில் என்ன வந்துடும்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாகவே யோசிக்கிறது கிடையாது, சான்ஸே கிடையாது, நீங்கள் வந்து ஜிடிபி ஜிடிபின்றீங்க, உலகத்தில் இப்போ நாலாவது நாடாக இந்தியா இருக்குது, டக்குன்னு ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. தனிநபர் வருமானம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா இன்றைக்கும் பிச்சைக்கார நாடு தான், கனவுல கூட நீங்கள் அமெரிக்காவை ஜெயிக்கிறத பற்றி நினச்சி பார்க்க முடியாது, இப்படியெல்லாம் கமெண்ட் செக்ஷன்லாம் வருது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ரியாலிட்டியில் பார்ப்போம். ரியாலிட்டினா இன்னைக்கு நாட்டு நடப்பு உலகத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பத்து வருஷத்தில் எப்படி வரும், நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்றத பின்னாடி சொல்லுவோம். இன்னைக்கு ஜிடிபி படி நான் சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நீங்களும் கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிடைச்சிரும். அமெரிக்கா வந்து நான் பார்த்து பார்த்து தான் சொல்லணும், அதனால மேலே பார்த்து பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? Twenty eight point eight trillion அவங்களுடைய ஜிடிபி, அது அமெரிக்கா. அது சைனா அது வந்து eighteen point five trillion. Okay, Germany வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன், கிட்டத்தட்ட அஞ்சு ட்ரில்லியன். நம்ம வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன். நம்ம வந்து சமீபத்தில் தான் ஜப்பானை ஓவர்டேக் பண்ணி நம்ம வந்து ஃபோர்த் பொசிஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து ஜிடிபி கணக்கில். ஸோ நம்ம வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்னா கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு ஆறு மடங்கு ஜாஸ்தியாக இருக்காங்க. நம்ம அஞ்சுன்னு வச்சுக்கிட்டா அவன் முப்பதுன்னு வச்சுக்கிட்டா ஆறு மடங்கு ஜாஸ்தியாக இருக்காங்க அமெரிக்கா. நம்ம போக வேண்டிய தூரம் அவ்வளோ, அது புரிஞ்சுக்கணும். ஓகே, இது ஜிடிபி. இன்னைக்கு கடன், இந்த நாலு நாடும் நம்ம நாலு நாடு மட்டும் மட்டுமே பேசுவோம், ஏன்னா இவங்க தான் ஒன் டூ த்ரீ ஃபோரில் இருக்காங்க. யார் யாரும் எவ்வளோ கடன் வச்சிருக்காங்க அதையும் பார்ப்போம். அமெரிக்காவோட கடன் வந்து thirty six point two trillion, முப்பத்தாறு புள்ளி டூ ரெண்டு ட்ரில்லியன் இது இருக்கு பாருங்க. அவங்களுடைய ஜிடிபி வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன்னு, ஆனால் கடன் வந்து அவ்வளோ வாங்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ? Thirty six point two trillion இருக்காங்க. வருமானத்தோட செலவு ஜாஸ்தியாக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது சைனா. சைனா வந்து eleven point eight six trillion கடன் வச்சிருக்காங்க. அவனுடைய ஜிடிபி வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது அதுக்குள்ளே தான் இருக்குது, கட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அமெரிக்கா மாதிரி கிடையாது, கடன் தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தியாக போயிடுச்சு அமெரிக்காவுக்கு கடன். ஜெர்மனி வந்து டூ பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் கடன் வச்சுருக்காங்க. பாரதம் வந்து two point zero nine trillion வச்சுருக்காங்க. இது வந்து கடனை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம டூ ட்ரில்லியன் கடன் வச்சுருக்கோம், அமெரிக்கா வந்து thirty six point two trillion கடன் வச்சுருக்காங்க. ஓகே, இதுதான். அடுத்தது ஒரு ஆத்மாக்கள் சொன்னது என்னென்னா, தனிநபர் வருமானம் பாருங்க, அமெரிக்காவில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நம்ம எவ்வளோ கம்மியாக சம்பாதிக்கிறோம், இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி நம்ம வந்து நம்பர் ஒன்னா போகணும் அதையும் பார்த்துருவோம். அமெரிக்காவோட தனி நபர் வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி எண்பத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ், ஓகேவா, என்னது டாலர், எண்பத்தி ரெண்டாயிரம் டாலர் அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. ஆனால் ஃபோர்காஸ்ட் என்ன சொல்லுதுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அது என்ன ஆகணும், எண்பத்தி ரெண்டுன்றது எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சுன்னு ஆனால் முன்னேறிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா? என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் இல்லை சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் வந்துடும். அப்படின்னா என்ன, எண்பத்தி ரெண்டுலேருந்து சிக்ஸ்டி செவன் தௌசண்டாக குறைஞ்சிரும். எண்பத்தி ரெண்டாயிரம் டாலர்லேருந்து அறுபத்தி ஆறு ஏழாயிரம் டாலர் கிட்ட குறைஞ்சிரும். அப்படின்னா என்ன, அமெரிக்கா முன்னாடி போகுதுன்னு அர்த்தமா, ரிவர்ஸ் கியர்ல வருதுன்னு அர்த்தம். அடுத்தது சைனா. சைனா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் படி நான் என்ன சொல்கிறேன், ரஃபா ரஃபா சொல்கிறேன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாலு டாலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன சொல்கிறேன்னா பதிமூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு டாலர். அப்படின்னா அவங்க இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, இப்போ ஜெர்மனி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தான் அவனுக்கு கணக்கு இருக்கு, ஐம்பத்தஞ்சாயிரத்தி த்ரீ லெவன் டாலர். ஓகேவா, கிட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் டாலர்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஜெர்மனியோட தனிநபர் வருமானம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. பாரதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று டாலர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தெட்டு டாலர் வரலான்னு சொல்றாங்க. இதை தான் மக்கள் முக்கியமாக பேசுகிறாங்க. அதாவது அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடி அவங்களோடது எண்பத்தி மூணாயிரம் டாலர் கிட்ட, நம்மளது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் பக்கத்தில் இந்த லட்சத்தில் தான் நம்மளுக்கு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த லட்சத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். அடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், யாருக்கு என்ன பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு three forty seven million population இருக்கு. ஓகே, அடுத்தது சைனாக்கு வந்து one point four one six billion இருக்கு. ஜெர்மனிக்கு வந்து eighty three point two million இருக்கு. பாரதம் தான் உலகத்திலே highest population, one point four five five billion இருக்கு. ஓகே, இப்போ நம்ம கேட்குறோம் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. என்ன கேள்வி? பாரதம் அமெரிக்காவை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? இன்னைக்கு அமெரிக்காவோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. வருஷம் வருஷம் அவங்க அவ்வளோதான் வளர்றாங்க. நம்ம வந்து ஆறுலேருந்து ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்ம எட்டு கிட்டலாம் வரோம், அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஆறுலேருந்து ஏழு தான் சொல்கிறாங்க. இந்த நாமினலாக இதே ஜிடிபியில் போகுது, அதாவது அமெரிக்கா பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் க்ரோத்துன்னு வச்சுப்போம், நம்ம வந்து ஆறு ஏழு தான் வச்சுப்போம். இதே நாமினல் க்ரோத்தில் போனால் இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆகும் அவங்கள ஓவர்டேக் பண்ணுறதுக்கு. யாரை? அமெரிக்கா ஓவர்டேக் பண்ணி நம்பர் ஒன் நாடாகணும் ஆகிறதுக்கு. இதே பிபிபின்னு ஒன்று இருக்குது, அது என்ன மெத்தடுன்னு தெரியல. அந்த மெத்தடில் பண்ணால் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி இல்லை டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்தியா வந்து உலகத்தின் நம்பர் ஒன் நாடாயிடும். ஓகேவா? இந்த மிலிட்ரி எல்லாம் இருக்குல்ல, உலக உலகத்திலே பெரிய மிலிட்ரி வந்து அமெரிக்கா தான், அதில் யாரும் டவுட்டு இதெல்லாம் சொல்லலை. ஆனால் இந்தியா அந்த ஃபீல்டில் முன்னேறியானா டூ தௌசண்ட் ஃபிஃப்டி போல் ஆக முடியும். அப்படின்னா ஹெவி மிஷினரிஸ்லாம் கொண்டு வரணும்.
மேக் இன் இந்தியா பண்ணுறாங்கல்ல, நம்மளே தயாரிக்கிறோம்ல ஆயுதங்களெல்லாம், அப்படிலாம் நிறைய பண்ணால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹைடெக் இருக்குல்ல, இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இப்படிலாம் இருக்குல்ல, இதில் இந்தியா ஓவர்டேக் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுபது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவோட ப்ளஸ் என்ன? அந்த கடந்து போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் தாண்டி போகிறதுக்கு இருக்கிற ப்ளஸ்ஸஸ் மட்டும் பார்ப்போம். என்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இன்றைக்கி க்ரோயிங் இது இருக்குது, எக்கானமி இருக்குது. ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி உலகத்துலேயே நம்ம தான். இப்போ ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் சொல்கிறாங்க, எட்டு கூட வந்துடுது வருஷம் வருஷம். இது ஒன்று. ரெண்டாவது, உலகத்திலேயே ஹையஸ்ட் பாப்புலேஷன் நம்மகிட்ட இருக்கு. மூணாவது வந்து நம்மக்கிட்ட தான் யூத் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற நாடு உலகத்திலே இப்போதைக்கு நம்ம தான். அந்த வளரும் நாலு நாளில் நம்ம தான் அது அதிகமாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பிரிக்ஸில் இருக்கோம், ஜி டுவெண்ட்டியில் இருக்கோம், குளோபல் சவுத்தில் பெரிய நாடாக இருக்கோம். இதெல்லாம் நமக்கு காரணம். ஓகே, இது நான் சொல்கிறது பியூரா சயின்ஸு. கூகுள் பண்ணி பார்த்தா, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா, நிறைய ரிப்போர்ட்லாம் படித்து பார்த்தா வரக்கூடிய இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ராஜயோகத்தில் சங்கம்ன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும் அந்த வீடியோ போடும்போது. அப்படி இருக்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்குள்ளே வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு? நம்ம சொன்ன கணக்குப்படியே பார்த்தா நார்மல் ஜிடிபியில் போகணுன்னாவே டூ தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிடும் நார்மல் ஜிடிபியில் போகிறதுக்கு. ஓகேவா? அடுத்தது நம்ம வந்து பிபிபின்ற மெத்தட் வந்து two thousand forty two thousand forty five அப்படின்றாங்க. அப்போ நம்ம எப்படி நம்ம டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்குள்ளே சொல்கிறோம்? எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு யூகம். டிராமா இறைவன் தான் சொல்கிறார். ஓகேவா? சங்கம்ன்றது நூறு வருஷம் இறைவன் தான் சொல்கிறாரு. ஒரு ஒரு யுகமும் ஆயிரத்தி இருநூத்தம்பது வருஷம் தான் சொல்கிறாரு. இதெல்லாம் இறைவன் சொல்கிறது. கல்பம்ன்றது ஐயாயிரம் வருஷம்ன்றாரு. இதே ட்ராமா திரும்ப திரும்ப நடக்கும். இதெல்லாம் என்னோட வார்த்தை கிடையாது. ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவுடைய வார்த்தை. அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. என்ன ஆகும்னு சொல்கிறேன். இன்னைக்கு ஜிடிபி அமெரிக்கா அது வந்து twenty eight eight point eight trillion twenty eight point eight trillion. அவன் கடன் இன்னைக்கு நிலவரத்தில் வந்து thirty six point two trillion. அமெரிக்கால என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த கடன் இருக்குல்ல thirty six point two trillion இருக்குல்ல, அது வந்து ஃபார்ட்டி ட்ரில்லியன் ஆயிடுச்சுன்னா அவங்களால அவங்க வாங்கியிருக்க கடன் இருக்குல்ல அதை கட்ட முடியாத நிலைமை வரலாம். செக் பவுன்ஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க, அந்த நிலைமை அவங்களுக்கு வரலாம். அந்த நிலைமை வந்ததுன்னா அதிகமாக கடன் கொடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனாவும் ஜப்பானும் கொடுத்துருக்காங்க. நிறைய பாண்டு வாங்கி வச்சிருக்காங்க அமெரிக்கா கிட்ட இருந்து. இந்த பாண்டுன்றது என்னன்னா, அமெரிக்கா காசு வேணுன்ற போது பாண்டு ஒன்று போடுவாங்க, இவங்ககிட்ட காசு வாங்கிப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் வாங்கிப்பாங்க. வருஷம் வருஷம் நான் வந்து ரெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரேன், மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், தரேன்னு சொல்லி வாங்கிப்பாங்க. கரெக்டாக கொடுத்துருவாங்க அந்த இன்ட்ரெஸ்ட்டு. அதனால தான் எல்லா நாடுகளும் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். திடீர்னு தரலன்னா ஒரு எக்ஸாம்பிள், எல்லாமே இனிமேல் சொல்கிறதெல்லாம் எக்ஸாம்பிள். ஓகே, இப்போ சைனா வந்து ஒரு அஞ்சு ட்ரில்லியன் பாண்ட் வச்சுருக்கான், ஜப்பான் வந்து ஒரு ரெண்டு ட்ரில்லியன் பாண்ட் வச்சுருக்கான். இவங்கெல்லாம் எனக்கு வந்து என்னைக்கு பவுன்ஸ் பண்ணாங்க மொத்தமாக கொடுத்து எனக்கு காசு கொடுன்னு கேட்ட ஆரம்பிச்சிருவானா இல்லையா?
இன்னைக்கும் டாலருக்கு உள்ள மதிப்பு ஏன் அப்படின்னா டிஃபால்ட் ஆகுறது கிடையாது. சரியா? அப்போ இன்னைக்கும் இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை கரெக்டாக காத்தி கட்டி காப்பாத்தி காப்பாத்திடுறாங்க. இதுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்களுக்கு திடீர்னு கடன் கேட்டு எந்த நாடும் தராத பட்சத்தில் இவங்களே நோட் அடிச்சிடறாங்க, டாலர் நோட் அடிச்சுக்கிறாங்க. அப்படி சமாளிச்சுட்டே வராங்க. இது எவ்வளோ நாள் பண்ண முடியும்? நான் சொல்றேன், இது கொஞ்ச நாள்ல நடக்கும் நடக்கும். ரெண்டாவது வந்து இவங்களோட இந்த சிஸ்டம்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த பைசா இந்த நாட்டில் இருந்து அந்த நாட்டுக்கு அனுப்புறதுக்கெல்லாம் சிஸ்டம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அமெரிக்காவை. இன்னைக்கு இந்த யுக்ரைன் ரஷ்யா போரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யாவோட பணத்தை அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. இது உலக சட்டப்படி இது கரெக்டு கிடையாது, பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அது கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்ல இருக்க காசை அதை தூக்கி யுக்ரைன் கிட்ட கொடுத்து நீ போருக்கு சண்டை போட்டுக்கோன்னு சொல்றோம். இதெல்லாம் என்ன தர்மம், என்ன நியாயம், பார்க்கவே முடியல. இப்படிலாம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து அமெரிக்கா மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். இந்த ஸ்விஃப்ட்டை பற்றி பேசுகிறேன். அப்போ என்ன ஆயிடும்னா, உலக நாடுகள் அமெரிக்கா நம்பர் தான் விட்டுரும். எனவே சொந்த காசுல பண்ணி இப்போ ஈரானும் இந்தியான்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா இந்தியன் ருப்பியில் கொடுக்கும், ஈரான் அவன் நாட்டு ருப்பியில் கொடுப்பாங்க, நம்ம கூட டீலிங் நடக்கும். இந்தியா ரஷ்யா, ரஷ்யா வந்து ரூபிளில் கொடுப்பாங்க, நம்ம வந்து இந்தியன் ருப்பியில் கொடுப்போம். சைனா வந்து அவன் நாட்டு கரன்சி கொடுப்போம், நம்ம நம்ம நாட்டு கரன்சி. எங்கேயும் டாலரை பயன்படுத்தவே மாட்டோம். இந்த நிலைமை வரும், சீக்கிரம் வரும். அப்படி வரும்போது அமெரிக்காவோடைய டாமினன்ஸ் உலகத்துல குறையும். இதுதான் நடக்க போகுது. அடுத்தது சைனாக்கு வரும். சைனா எப்படி, அதான் சைனா ரெண்டாவது இடத்துல இருக்கிறான்ல, அவன் அவனும் ஓவர்டேக் பண்ணால் தான் நம்ம அங்கே போக முடியும். சைனா பார்த்தீங்கன்னா அவன் எந்த துறையை எடுத்தாலும் அதில் நம்பர் ஒன் ஆயிடுவான். அது அவனை பாராட்டி ஆகணும். ஆனால் அதில் ஒரு தப்பு இருக்குது. அது என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, இவி எலக்ட்ரிக் பைக் இருக்குல்ல, உலகத்திலே அவன் தான் அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணுவான், வேற யாருக்கிட்டுமே இருக்காது அந்த அளவுக்கு அவன் மேனுஃபேக்சர் பண்ணுவான். ஆனால் சைனாக்காரன் அதை எவ்வளோ கன்சியூம் பண்ணிப்பான்னா முப்பது பர்சன்ட் தான், பாக்கி எழுபது நீங்கள் வெளியூருக்கு தான் கொடுத்தோம். ஓகேவா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் புரியுற மாதிரி. ஒரு பொருளோட தயாரிப்பு காஸ்ட் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு லாபம் வரணும்னா என்ன பண்ணணும்? பதினொன்று ரூபாய்க்கு விற்கணும், இல்லை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கணும். கரெக்டாக? பொதுவாக என்ன சொல்லுவாங்க, தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டில் விற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் ஜப்பான் சைனாலேயே அவ்வளோ கம்பெனி ஓப்பன் பண்ணி காம்படிஷன் பண்ணி காம்படிஷன் காம்படிஷன் பண்ணி ஒருத்தன் பத்து ரூபாய்க்கு தயாரிக்கிறான்ல, அதே பொருளை ஒருத்தன் ஒம்பது ரூபா ஐம்பது பைசாவுக்கு தயாரிப்பான். கடைசி என்ன ஆயிடுதுன்னா, விற்கிற ப்ராஃபிட்ல ப்ராஃபிட்டே வேணாங்க, என் பொருள் வித்தா போதுங்கன்ற நிலைமைக்கு வந்துட்டான். எங்கிட்ட இருக்கிற பொருள் வித்துட்டான்னு வச்சுக்கலாம், அட்லீஸ்ட் போட்ட காசு எடுத்துடலாம், இந்த நிலைமைக்கு வந்துச்சு சைனா. அப்போ எங்கே ப்ராஃபிட் பார்ப்பாங்க? வெளிநாட்டில் அவனால் ஒரு பொருள் விற்க முடியுதுன்னா ஏன் விற்க முடியுது? அவன் பொருள் தான் சீப்பாக கிடைக்குதுன்றதால தான் விற்க முடியுது. அவன் என்ன மார்ஜினில் அவன் பெரிய ப்ராஃபிட் பார்த்துருவான். அவன் வந்து வால்யூம் நிறைய கொடுப்பான். இது இதில் அவன் லாக் ஆயிடும். ரியல் எஸ்டேட்டில் அப்படிதான் லாக் ஆனா, எல்லா இடத்துலையும் அவங்க லாக் ஆனது அப்படிதான். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு மிலிட்ரி, கவர்மெண்ட்டு எல்லாமே ஒரு ஆள் கையில் இருக்குது. அதுவும் ஒரு நாட்டுக்கு நல்லது கிடையாது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்கு வந்து ஆர்மிக்கு ஒரு சீஃபு இல்லை எல்லாம் இருக்காங்கல்ல, அங்கே வந்து எல்லாத்துக்கும் சீஃப் அவர் தான். யார்? சிபி இந்த சி தான். ஸோ இதனால இது ரெண்டுமே விழுந்துரும். இது நம்மளோட தனிப்பட்ட அனுமானம். இது இல்லாமல் எப்படியெல்லாம் விழுது அப்படின்றது ட்ராமா தான் நமக்கு சொல்லும். ஆனால் கண்டிப்பாக முப்பத்தாறுக்குள்ள பாரதம் நம்பர் ஒன் நாடாகும். இது என்னுடைய கூற்று இல்லை, இறைவனோட கூற்று. இப்போ இறைவன் கூற்றையே டவுட்டு படுவீங்கன்னா நான் இதுக்கு அப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. இது கொஞ்சம் லென்த்தியஸ்ட் போஸ்ட்டாக இருக்கலாம். நிறைய டேட்டா கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா இந்த கேள்வி கேட்குறாங்க, அது பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறதுனால இந்த வீடியோவில் அதை சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.